இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என அனைத்து பகுதிகளிலும் உள்ள அனைத்து இனங்களையும் மதங்களையும் சேர்ந்த மக்கள் தமக்கு வாக்களித்தார்கள் என விஜித ஹேரத் கூறியுள்ளார். மாற்றத்திற்கும் நேர்மறையான நிலை மாற்றத்திற்குமே மக்கள் இந்த ஆதரவை வழங்கியதாக கூறியுள்ள வெளிவிவகார அமைச்சர் இலங்கை வரலாற்றில் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய நாடாளுமன்றம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதில் வெற்றி கண்டுள்ளதாக கூறியுள்ள விஜித ஹேரத் நியாயமான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் பொருளாதார மாற்றம் மற்றும் பொருளாதார ஜனநாயகமாக்குவதை நோக்கியே அடித்தளத்தை இடுவதற்கான பணிகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்தார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மோதலால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துவதற்கும் மீள்குடியேற்றம், வீட்டு வசதி, இழப்பீடு மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாடு போன்ற முக்கியமான தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உட்கட்டமைப்பை மேம்படுத்தல், வாழ்வாதாரங்களை ஆதரித்தல் மற்றும் தொழில்களை மேம்படுத்துதல், இணைப்பை மேம்படுத்தல் மற்றும் பிராந்திய வளர்ச்சியை ஆதரித்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு அரசாங்கம் தீவிரமாக செயற்பட்டு வருவதாக விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் இனம், மதம், வர்க்கம் மற்றும் சாதி அடிப்படையிலான பிரிவினை அல்லது பாகுபாடு இல்லாமல் அதன் மக்களின் பன்முகத்தன்மையை மதித்து கொண்டாடும் ஒரு ஐக்கிய இலங்கையை கட்டியெழுப்புவதில் உறுதியாகவும் உண்மையாகவும் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேலும் முன்னேற்றுவதற்காக உறுதியான நடவடிக்கைகளை எடுப்பதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. மோதலில் இருந்து எழும் சவால்களை எதிர்கொள்ள நிறுவப்பட்ட உள்நாட்டு வழிமுறைகள் மற்றும் செயல்முறைகள் அரசியலமைப்பு கட்டமைப்புக்குள் சுயாதீனமான மற்றும் நம்பகமான முறையில் தமது பணிகளை தொடரும் என்பதை உறுதி செய்வதாகவும் sri lanka வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீடுகளுக்கான அலுவலகம் மற்றும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம் போன்ற உள்நாட்டு நிறுவனங்கள் வலுப்படுத்தப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அனைத்து இலங்கையர்களினதும் நம்பிக்கையை பெறும் ஒரு செயல்முறையை உறுதி செய்வதற்காக உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் வரையறைகள் பரந்தளவிலான பங்குதாரர்களோடு மேலும் விவாதிக்கப்படும் என்று விஜித ஹேரத் குறிப்பிட்டார். அரசியலமைப்பு கட்டமைப்புக்குள் உள்நாட்டு பொறிமுறைகளை நம்பகமானதாகவும் உறுதியானதாகவும் மாற்றுவதே தமது நோக்கம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இனவெறி மற்றும் மத தீவிரவாதத்தால் ஏற்படும் வன்முறை செயல்களை விசாரிக்க அதிகாரம் பெற்ற உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை நோக்கிய பணியை வலுப்படுத்துவது இதில் அடங்கியுள்ளதாகவும் sri lankaவின் வெளிவிவகார அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.